வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு பதினோராம் இடத்துல உச்சம் பெற்று ராகுவோடு இணைந்து செயல்பட்டு வர்றாங்க. ராசியில் குருவினுடைய சேர்க்கை இருக்குது. அதனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அனைத்து வகையிலுமே ஒரு சாதகமான விஷயங்களை எதிர்பார்க்க முடியும். செம்பகலமாக ரிஷபராசிக்காரங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் ஒரு விதமான மந்தமான சூழ்நிலை நோக்கியே போயிருக்கும். என்னதான் காரியங்களில் கருத்தாக இருந்தாலும் சிறப்பாக பல விஷயங்களை செய்து வந்தாலும் மனசில் வந்து ஒரு திருப்தி இல்லாத சூழல் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். ஒரு சலிப்பு தட்டக்கூடிய விஷயங்களை அவங்க தொடர்ந்து பார்த்து வந்திருப்பாங்க. இந்த மாதம் அது போன்ற நிலைகள் இருந்தெல்லாம் முழுவதுமாக அவங்க விடுபட்டு சுறுசுறுப்பாக காணப்படுவாங்க. மனசில் இருந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலகப்படும். மனசளவில் தெளிவான ஒரு சிந்தனை கிடைக்கப்பெற்று வருவாங்க. நல்ல சிந்தனை ஆற்றல், கற்பனை வளம் மிக்கவங்களாக இருப்பாங்க. நிறைய புதிய புதிய ஐடியாக்கள் அவங்களுக்குள்ள உருவாகும். எதிர்காலம் குறித்த சிந்தனைகளில் முழுவதுமாக மூழ்கி இருப்பீங்க. உங்களுடைய எதிர்காலம் குறித்து அடுத்தது என்ன அப்படிங்கிற திட்டங்கள் யூகித்து செயல்படக்கூடிய திறனை முழுமையாக பெற்றிருப்பீங்க. நிறைய புதிய விஷயங்களை பற்றிய அனுபவங்கள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. உங்களுக்கு புரியாத பல விஷயங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக புரிய ஆரம்பிக்கும். பல சங்கடங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு காரண காரியங்களை கண்டு அதுக்கு தகுந்த சொல்யூஷனை கண்டுபிடிச்சு வருவீங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் மன ரீதியான ஆற்றல் பெற்றவங்களாக முழுமையாக இருந்து வருவீங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பீங்க. கலை உணர்வு அதிகரிக்கும். கலகலப்பாக எல்லார்கிட்டையும் இருந்து வருவீங்க. பேச்சுவார்த்தைகளில் காரசாரமான தன்மை அதிகம் இருக்கும். அதே நேரம் மற்றவங்களை அனுசரித்து போகக்கூடிய நிலையும் பெற்று வருவீங்க. பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சடனாக உங்களை அறியாமல் சில சொற்கள் வெளியில் வந்துடும். நீங்கள் காரசாரமாக பேசலை அப்படின்னாலும் கூட உங்களுடைய சொற்களால் மற்றவங்க கொஞ்சம் ப காயப்படக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் எல்லா வகையிலுமே ரொம்பவுமே சுறுசுறுப்பாக ஆற்றல் மிகுந்தவங்களாக காணப்பட்டு வருவீங்க. காரியங்களில் வேகமும் விவேகமும் கலந்த நிலை இருக்கும். நல்ல புத்தி சாதுரியம் வெளிப்படும். அன்போடும் அரவணைப்போடும் உங்களுடைய காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அதாவது உங்களுக்கு பிடித்த விஷயங்களில் ஈடுபட்டு வருவீங்க. நீண்ட நாட்களாக செய்யணும் நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். முடிக்கணும்னு நினைத்திருந்த விஷயம் இருப்பீங்க, ஆனால் தள்ளி போட்டே வந்திருப்பீங்க. அல்லது ஏதோ ஒரு வகையில் அது தள்ளி போய்கொண்டே இருந்திருக்கும். அந்த மாதிரியான காரியங்கள் கூட இந்த மாதம் இயல்பாகவே சிறப்பான முறையில் முடித்து காட்டக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். நிறைய பேருக்கு இந்த சொன்ன சொல்லை கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா எதையாவது ஒன்று சாதிக்கணுங்கிற தைரியம் உத்வேகம் அதிகரிக்கும். தன் முன்னை குறை சொன்னவங்க முன்னாடி தான் வாழ்ந்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோடு அவங்க செயல்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஸோ காரியங்களில் கருத்தாக இருப்பீங்க. சொன்ன சொல்லை காப்பாற்றி வருவீங்க. குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் உங்களுடைய காரியங்களில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே செய்யும். அதே போல் சிலருக்கு இந்த ஆன்மீக விஷயங்கள் காரியங்களும் ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடும். கோயில் குளங்களுக்கு சென்று வருவது, குலதெய்வ வழிபாடுகள் மேற்கொள்வது அல்லது நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்களில் கூட இந்த மாதம் ஈடுபட்டு வருவீங்க. ஸோ ஆலய ரீதியான ஆன்மீக ரீதியான விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குடும்பத்தோடு சேர்ந்து அனைவருமாக கோயில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். அதே போல் நிறைய தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய விஷயங்கள் காரியங்களையும் ஈடுபட்டு வருவீங்க. உங்கள் மூலமாக நாலு பேருக்கு நன்மை தரக்கூடிய வகையில், அதாவது எந்த ஒரு லாப ஆதாயத்தையும் எதிர்பார்க்காமல் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய சில நற்காரியங்களில் இந்த மாதம் ஈடுபட்டு வரவும் செய்வீங்க. உங்கள் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் மற்றவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நன்மை பெறக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் அமையக்கூடும். தொழில் வேலை உத்தியோக ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க மாதத்தின் பிற்பகுதியில் ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பீங்க. உங்களுடைய வேலைக்கான முழு அங்கீகாரம் கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். மற்றவங்களுடைய பாராட்டுக்களை முழுமையாக கிடைக்கப்பெற்று வருவீங்க. முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடிய அமைப்புகள் என்பது இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். சிலருக்கு இந்த பதவி உயர்வுகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படலாம். அல்லது இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துருக்கக்கூடிய விஷயங்களாக அது அமையலாம். ஸோ வேலை செய்யக்கூடிய இடங்களில், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லாம் சில முக்கியமான விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு அதற்குண்டான நன்மைகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் பார்த்திங்கன்னா மனதிற்கு பிடித்த விஷயங்கள், மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எதுவோ அதில் முழுமையான ஈடுபாடுகளை காட்டி வருவீங்க. அதனால் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் மன மகிழ்ச்சியோடும் உற்சாகத்தோடும் கலகலப்போடும் மற்றவங்களை மகிழ்விக்கக்கூடிய நோக்கத்தோடும் அதில் ஈடுபட்டு வருவீங்க. இதனால் உங்களுடைய சூழ்நிலைகள் பெரும்பாலும் ஒரு உற்சாகத்தோடும் கலகலப்போடுமே காணப்பட்டு வரும். ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாகவும் கூட ஒரு பரபரப்பான கலகலப்பான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். உடன் இருப்பவங்களும் பார்த்திங்கன்னா எல்லா நிலைகளையுமே கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து வருவாங்க. ஸோ தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்குது. பொருளாதார ரீதியாக கூட ரிஷபராசிக்காரங்கள் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், மந்தமான சூழல்கள் போன்ற விஷயங்கள் எல்லாமே முழுமையாக விலகப்பெறும். ஏதோ ஒரு வகையில் பொருள் வரவுகள் அப்படிங்கிறது உங்ககிட்ட தாராளமாக இருந்து கொண்டே இருக்கும். தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. காசு பண விஷயங்களில் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். கடன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கிடைக்கப்பெற்று வருவீங்க. கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது முழுவதுமாக விலகப்படக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். வரா கடன்கள் அப்படிங்கிறது கூட வசூலாகும்.
நீண்ட நாட்களாக இந்த கடனை சரி செய்யணும்னு ட்ரை பண்ணுறேன், ஆனால் என்ன பண்ணாலும் முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கடன் சுமைகளை குறைப்பதற்கான வழிவகைகளை அது வகுத்து கொடுக்கவே செய்யும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பொருள் வரவு அப்படிங்கிறது சாதகமான நிலைகளையே இருக்குது. சொத்து சுகங்கள் வாகன விஷயங்களை கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நிறைய பேருக்கு வீடு நிலப்புலன்கள் வகையிலும் சில அமைப்புகள் நல்லபடியாகவே அமைந்து வரும். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கைகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பொதுவாக ராசியின் அடிப்படையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த பொன் பொருள் சேர்க்கைகள் அப்படிங்கிறது சாதகமான வகையில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த பொருள் வரவுகள் அப்படிங்கிறது திருப்திகரமாகவே இருக்கும். உங்களுக்கு தேவையான, உங்கள் இல்லங்களுக்கு தேவையான முக்கியமான பொருட்களை வாங்கி மகிழ்ந்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் விரயங்கள் செலவுகள் அதிகம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அதெல்லாமே உங்களுடைய தேவைகளுக்கான நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் இருக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகள்லேயே இருக்குது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். அது சார்ந்த விஷயங்களும் நன்மைகளை கிடைக்க பெற்று வருவீங்க. உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் இருக்கத்தான் செய்யும். பட் அதே நேரம் அப்பப்போ கொஞ்சம் களைத்து போகக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது வந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுக்கத்தான் செய்யும். இருந்தாலும் பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது. ஸோ உடல்நல விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்புகளை பெறக்கூடிய மாதமாக இருக்கும். ஒரு வகையில் மாணவர்கள் கொஞ்சம் தடுமாற்றம் பெறவே செய்வாங்க. ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாத அமைப்புகளில் அவங்களுக்கு பிடித்த விஷயங்கள் காரியங்களை அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. ஸோ கல்வி வித்தைகள் ஏற்கனவே பிடித்தமுள்ள மாணவர்கள் இந்த மாதம் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. மற்றவர்களுக்கு விளையாட்டு போக்குகள் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் அதிக ஈடுபாடுகளை காட்டுவாங்க. அவங்களுடைய செயல்திறன் எதில் மிகுதியாக இருக்குதோ அந்த விஷயங்களில் மாணவர்கள் இந்த மாதம் சிறப்புகளை பெற்று வருவாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. ஸோ ஓரளவே ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அனைத்து வகையிலுமே சிறப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அமைஞ்சிருக்கு. பேச்சுவார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் காரசாரமான விஷயங்களை தவிர்த்துக்கங்க. மற்ற விஷயங்கள் உங்களுக்கு சுமூகமாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.